வருஷம் பதினாறு திரைப்பட விமர்சனம். வருஷம் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது ஒரு காதல், குடும்ப, நகைச்சுவை கலந்த திரைப்படமாகும். பாசில் இயக்கத்தில் கார்த்திக், குஷ்பு, ஜனகராஜ், சார்லி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இளையராஜா இசையமைத்த பாடல்கள் இன்னும் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளன. கதை சுருக்கம். கண்ணன் கார்த்திக் தனது தாத்தா வீட்டிற்கு கோவில் திருவிழாவுக்காக வருகிறார். அங்கு அவரது முறை பெண்ணான ராதிகா குஷ்பு டில்லியில் இருந்து வருகிறார். இருவருக்குள்ளும் காதல் மலர்கிறது. ஆனால் ராதிகாவின் பாட்டி இந்த காதலை எதிர்க்கிறார். இதனால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுகிறது. காதலர்கள் எதிர்ப்புகளை மீறி ஒன்று சேர்ந்தார்களா இல்லையா என்பதே கதையின் மையம். திரைப்படத்தின் சிறப்பம்சங்கள். இளையராஜாவின் இசை, பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான், கங்கை கரை மன்னனடி, பூ பூக்கும் மாசம் போன்ற பாடல்கள் சூப்பர் ஹிட். கார்த்திக் குஷ்பு ஜோடி தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான காதல் ஜோடிகளில் ஒன்று. கன்னியாகுமரி பத்மநாபபுரம் அரண்மனை படத்தின் பெரும்பாலான காட்சிகள் இங்கு படமாக்கப்பட்டுள்ளன. குடும்ப பாசம், நகைச்சுவை, காதல் எண்பதுகளில் இளம் பருவத்தில் இருந்தவர்களுக்கு மறக்க முடியாத திரைப்படம். விமர்சனம். இது ஒரு காதல் காவியம். குடும்ப உறவுகளின் முக்கியத்துவத்தை அழகாக வெளிப்படுத்தும் படம். கார்த்திக்கின் துருதுரு நடிப்பு, குஷ்புவின் அழகு, ஜனகராஜ், சார்லி ஆகியோரின் நகைச்சுவை, பூர்ணம் விஸ்வநாதனின் குணச்சித்திரம்.